சிலரை பார்த்துருக்கீங்களா? சிலர்கிட்ட இருந்து உலக பிரகாரமான நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக ஷெல்ல போல ஒட்டிக்கிடுவான். அல்லேலூயா. ஒட்டுண்ணி மாதிரி பிடிச்சிக்கிடுவான். பார்த்துருக்கீங்களாங்க சிலரை? இவனை பிடிச்சாதான் நமக்கு இந்த உலகத்தில் உள்ள நன்மை செய்யும் கிடைக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இவளை பிடிச்சாதான் நம்ம இந்த உலகத்தில் உள்ள நன்மை நமக்கு செய்யும் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த பூமிக்குரிய உலகத்துக்குரிய நன்மை பெறுவதற்கு இந்த பியான மாதிரி ஆட்களை பிடிச்சிக்கிடுவாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பிடிச்சி இந்த பேனு ரத்தத்தை எப்படி உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கோ அதே போல அது யாரை பிடிச்சிருக்கோ அந்த ஆளுடைய ரத்தத்தை உறிஞ்சி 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 என்ன செய்யும் குடிப்பாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எத்தனை பேர் பேனா இருக்கீங்கன்னு தெரியாது. அல்லேலூயா. வருமானம் தரக்கூடியதை உறுதியாக பிடித்து கொண்டிருப்பவர்கள் யாரு? பேனுக்கு சமம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசியா இருக்க வேண்டிய ஆட்கள் எல்லாம் எப்படி மாறிடுது? பியானா மாறிடுது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் ஊழியத்தையே பிடிச்சிட்டு இருந்தேன், நான் யாரு? பேனுங்க. நான் யாரை பிடிக்கணும்? தேவனை பிடிக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம சகோதரர்கள் யாரை பிடிக்கணும்?
தேவன்
கர்த்தரை பிடிக்கணும். நீங்க யாரை பிடிக்கணும்?
தேவனை பிடி.
தேவனை பிடிக்கணும். புருஷனையும் பொண்டாட்டியும் அம்மையும் அப்பனையும் ஆத்தாளையும் அப்படியே இருக்க பிடிச்சிட்டு இருந்தோம் நீங்களா யாரு? பேனு ஈரு ஷெல்லுன்னு அர்த்தம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சோதரம், நீங்க ஏன் பிடிக்கிறீங்க தெரியுமா? உலக பிரகாரமான நன்மைகள் உங்களுக்கு போதுமானதா இல்லை. அல்லேலூயா. ஆகைய யாரையோ ஒருவரை பிடித்து ஷெல்லு மாதிரி பேன் மாதிரி அப்படி பிடிச்சிக்கிட்டீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் சொல்றது உங்களுக்கு தெரியும், புரியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படி பேனை மாதிரி பாருங்க, நான் நிறைய பேரை நம்ம பிடிக்கிறோம், நிறைய பேர் நம்ம என்ன செஞ்சிருப்பாங்க? பிடிச்சிருப்பாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இந்த உலக பிரகாரமான நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு இந்த பியானை போல நம்ம வாழ்க்கை என்ன செஞ்சிடக்கூடாது, அமைத்து விடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரையும் பிடிச்சி பிடிச்சி தொங்கிட்டு கிடக்கூடாது. ஒரு அல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சத்தமாக தான் ஒரு அல்ல சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆனால் உலக பிரகாரமாக வாழ்வதற்கு தேவையான நிறைய காரியங்கள் நமக்கு தேவை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மைதான் தேவை. நாங்கள் மாதிரி எங்கெங்க போவோம்? நாங்கள் எதையே பிடிச்சாலும் தொங்க வேண்டியிருக்கு, இவனே பிடிச்சி தொங்க வேண்டியிருக்கு, இவளே பிடிச்சி தொங்க வேண்டியிருக்கு. அப்படி தொங்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமாம், வேதம் சொல்லுது, உலக பிரகாரமான நன்மைகளை தேவ ஜனங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இந்த பேனை மாதிரி யாரையும் போய் அப்பி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க இதுவரை பேன் மாதிரி யாரையும் அப்பி பிடிச்சிட்டு இருக்கீங்களா? இப்ப யாரை பற்றி பிடிக்கணும்? தேவனை பற்றி பிடிக்கணும், கர்த்தரை பற்றி பிடிக்கணும்.